rajkiran மகளை வசியம் செய்தாரா முனிஷ் ராஜா? என்னை கொடுமைப்படுத்துறாரு, எப்பவும் பணம் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்றாரு, குடிபோதில் என்னை வந்து அடி அடி அடிக்கிறாரு. காலையில் கேட்டால் நான் ஒன்று அடிச்சேனா கண்ணு தெரியலையே அப்படி என்று பம்மாத்து வேலை செய்கிறார். அவன் முனிஷ் ராஜா சாதாரணமான ஆள் கிடையவே கிடையாது. அவன் சித்து வேலை செய்கிறவன். அவர் சும்மா தாலியை கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த கல்யாணம் ஏற்புடையதா? சட்டப்படி செல்லுமா? என்னுடைய மகள், என்னுடைய மனைவிக்கு நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் என்றெல்லாம் புழுகி தள்ளுகிறார் முனிஷ் ராஜா. கோடீஸ்வரன் வீட்டு பெண் அல்லது பிரபல நடிகர் தயாரிப்பாளர் வீட்டு பெண்களை தான் குறி வைக்கிறாங்க. அவங்கள தான் கடத்திட்டு போய் திருமணம் செய்து கொள்கிறார்கள். rajkiran மகளுக்கே இந்த நிலை என்றால் மற்றவர்களுடைய நிலை என்ன? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கிங்வுட் சேனல் நேயர்களே, rajkiran மகளை வசியம் செய்தாரா முனிஷ் ராஜா? இப்போ கரண்ட் டாப்பிக்கே என்னென்னா, rajkiran மகள் ஜீனத் பிரியா என்பவரை ஓராண்டுக்கு முன் டெலிவிஷன் தொடரில் நடித்த முனிஷ் ராஜா என்ற நடிகர் கடத்தி சென்று திருமணம் செய்து கொண்டார். அவர் இப்போது ஜீனத் பிரியாவை கொடுமை செய்து துரத்தி விட்டதாகவும், பிரியா தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்ன முனிஷ் ராஜா ரொம்ப கொடுமைப்படுத்திட்டான், என்னை தப்பை மன்னிச்சிங்கப்பா என்று ராஜ்கிரனுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார். ராஜ்கிரனுடைய வளர்ப்பு மகள் ஜீனத் பிரியா. இவருடைய தாயார் ராஜ்கிரனுடைய மனைவி ஆவார். ராஜ்கிரண் அந்த அம்மையார் வரும்போது பிரியாவையும் உடன் அழைத்து வந்தார். அப்போது அவரையும் தன்னுடைய மகளாகவே ஏற்றுக்கொண்டு வளர்த்தார் ராஜ்கிரண். அதற்கு பிறகு இப்போது லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, ராஜ்கிரண் நாச்சியார் என்பவரை திருமணம் செய்து கொண்டு ஒரு மகனுக்கு தந்தையாக இருக்கிறார். ராஜ்கிரனுடைய மகன் 22 வயது இளைஞன். அவர் இப்போது விரைவில் ஒரு படத்தை இயக்க இருக்கிறார் என்ற தகவல் செய்தி. இப்போது வீடியோ வெளியிட்ட ஜீனத் பிரியா அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் தான், அதாவது ராஜ்கிரனிடமும் அவருடைய அப்பாவிடமும் சொல்லாமல் அம்மாவிடமும் சொல்லாமல் தான் முனிஷ் ராஜாவோட ஓடிப்போனார். அப்போது முனிஷ் ராஜாவுடன் ஓடிப்போன ஜீனத் பிரியா என்ன சொன்னார்னா, முனிஷ் ராஜாவும் நானும் முகநூலில் ஃபேஸ்புக்கில் காதலரானோம். அவர் என்னை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக சொன்னார். நான் அவருடைய பேச்சை நம்பினேன். என்னுடைய அப்பா இதற்கு சம்மதம் தெரிவிக்க மறுத்துவிட்டார். என்னுடைய அம்மாவும் மறுத்துவிட்டார். இதனால் நான் முனிஷ் ராஜாவை போய் திருமணம் செய்து கொண்டேன். இப்போது சந்தோஷமாக இருக்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ராஜ்கிரனிடம் என்னுடைய அப்பா, ஒரிஜினல் அப்பா எனக்கு கொடுத்த நகைகள் இருக்கின்றன. அதை என் நகைகளை எங்கள் அம்மா மூலம் rajkiran வைத்திருக்கிறார். அந்த நகைகளை என்னிடம் திருப்பி தரும்படி போலீஸிடம் புகார் கொடுத்தார் ஜீனத் பிரியா. அப்போ rajkiran ஒரு அறிக்கை வெளியிட்டார். என்னுடைய வளர்ப்பு மகள் ஜீனத் பிரியா எனக்கு தெரியாமல் முனிஷ்ராஜை காதலித்து அவளுடன் ஓடி போய் திருமணம் செய்து கொண்டார். எந்த நிலையிலும் எந்த காரணத்தை முன்னிட்டும் என்னுடைய பெயரை ஜீனத் பிரியாவோ முனிஷ்ராஜாவோ பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று rajkiran அறிவித்தார். ஒரு வருஷம் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. இப்போ சில தினங்களுக்கு முன்பு ஜீனத் பிரியா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் தான் rajkiran என்னை மன்னித்து விடுங்கள், என்னை கொடுமைப்படுத்துகிறாரு, எப்பவும் பணம் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்கிறாரு, ஏற்கனவே என்னிடம் இருந்த பணத்தையெல்லாம் நான் கொடுத்து விட்டேன், தினசரி குடிக்கிறாரு, குடிபோதில் என்னை வந்து அடி அடி அடிக்கிறாரு, காலையில் கேட்டால் நான் உன்னை அடிச்சேனா கண்ணு தெரியலையே அப்படி என்று பம்மாத்து வேலை செய்கிறார். குடித்துவிட்டு அடித்த சங்கதி காலையில் தெரியாதபடி நடிக்கிறார் முனிஷ்ராஜா. அவர் நல்லவர் இல்லை, என்னுடைய பணத்துக்காகத்தான் என்னுடைய சொத்துக்காகத்தான் அவர் என்னை திருமணம் செய்து கொண்டார் என்பது நன்றாக தெரிகிறது. இதுக்கிடையில் முனிஷ்ராஜாவுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. தனக்கு ஒரு மனைவி இருப்பதாகவும் முனிஷ்ராஜா என்கிட்ட சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாரு என்று சொல்லியிருக்கிறார் ஜீனத் பிரியா. rajkiran சமீபத்தில் ஒரு கடிதத்தில் தெரிவித்ததாக வந்த தகவல்கள் என்னென்னா, அவன் முனிஷ்ராஜா சாதாரணமான ஆள் கிடையவே கிடையாது. அவன் சித்து வேலை செய்கிறவன். கொல்லிமலையிலிருந்து மூலிகைகளை கொண்டு வந்து மெஸ்மரைஸ் பண்ணித்தான் மயக்கித்தான் என் மகளை கூட்டிகிட்டு போனான். தினசரி வசியம் இருந்து கொடுத்து என் மகளை தன்வசப்படுத்தி வைத்திருக்கிறான். அவன் என் பொண்ணை மட்டும் இல்லை, 7-8 பொண்களை வசியப்படுத்தி இவ்வாறு பணத்தை கட்டி பிளாக்மெயில் செய்து குடும்பப்படுத்தியிருக்கான். அவன் நடிகருங்கிறனால வெளியே தெரியல. அது மட்டும் இல்லை, முனிஷ்ராஜா கடந்த தேர்தலிலும் போட்டியிட்டார் சுயேட்சை வேட்பாளராக. அப்போது தான் ஒரு பிரமுகர், தேர்தலில் போட்டியிடுக்கிற அளவுக்கு வல்லமை படைத்தவர் என்பதை அப்போதே நிரூபித்து விட்டார். இப்போ rajkiran என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட சொத்தையும் பணத்தையும் கேட்டு மிரட்டுறாரு முனிஷ்காந்து. முனிஷ்காந்து மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன். அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என் மகள் என்கிட்ட வரணும்னு நினச்சான்னா நான் அதுக்கு சம்மதிப்பேன். ஏன்னா வளர்ப்பு மகளை நான் மகளாகத்தான் வளர்த்தேன். அவள் திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்வது தந்தைங்கிற முறையில் என்னுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறார் rajkiran. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சண்முகராஜன் என்ற நடிகர் விருமாண்டி நடித்தார்ல வில்லனா, அவர் நடிகர் சண்முகராஜனுக்கு கூட பிறந்த அண்ணன். அவரும் இதே மாதிரி ஒரு பாலியல் பலாத்கார விஷயத்தில் மாட்டிக்கிட்டார். அவர் டிவி சீரியல்களையும் நடிக்க ஆரம்பித்தார். டிவி சீரியல் ஒன்றில் நடித்து கொண்டிருக்கும் பொழுது பூந்தமல்லியில் ஷூட்டிங் நடந்துச்சு. அப்போது ராணி என்ற நடிகையிடம் பாலியல் பலாத்காரம் செய்ததாக ராணி பூந்தமல்லி போலீஸில் புகார் கொடுத்து விசாரணை நடந்து வருகிறது. அது மட்டும் இல்லை, அந்த ராணி யார் என்றால் ராமராஜனுடன் வில்லுப்பாட்டுக்காரன் என்ற படத்தில் கதாநாயகியாக நடித்தவர். வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்று ரயில்வே ஸ்டேஷனில் பாடிக்கிட்டு வருவார் நடிகர் ராம்ஜியுடன் ஒரு பொண்ணு, அதுதான் ராணி. ஆரம்பத்தில் டான்ஸராக இருந்து நடனக்குழுவில் ஒருவராக ஆடியவர் தான் ராணி. அவரைத்தான் வில்லுப்பாட்டுக்காரனில் ராமராஜன் தன்னுடைய ஜோடியாக நடிக்க வைத்தார். அந்த ராணி டிவி சீரியல் நடிக்கும்போது இவர் பாலியல் பலாத்காரம் சீண்டல் பண்ணியிருக்கார். 2-3 தடவை பொறுத்து பொறுத்து பார்த்த ராணி பலார் என்று கன்னத்தில் சண்முகராஜன் அரைஞ்சிட்டார். இது படப்பில் பிடியில் உள்ள எல்லோருக்கும் தெரியும். சரி, வேறு வழி இல்லாமல் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார் ராணி. சரி, இது மட்டுமா, சண்முகராஜன் இன்னொரு விஷயத்துலையும் பெரிய ஆள். நீலாங்கரில் சச்சிதானந்த சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து டான்ஸ் சாமியார்னு பேர். பல்வேறு நகைகளையும் மாலைகளையும் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுவார். அவர் வந்து பள்ளிக்கூடம் வச்சுருக்காரு. அந்த பள்ளிக்கூடத்தில் நடிக்கிற மாணவிகளிடம் பாலியல் பலாத்காரம் செய்ததாக இப்போ ஜெயிலில் இருக்கார். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சாமியாருக்கு பிரதம சீடன் யாருன்னா சண்முகராஜன். சண்முகராஜன் அந்த சாமியாரை பற்றி வானளாவ புகழ்வார், தன்னுடைய வழிகாட்டி என்று கூட சொல்வார். ஒரு பாலியல் பலாத்காரம் செய்து ஜெயிலில் இருக்கிற சாமியார் சண்முகராஜனுக்கு குரு வழிகாட்டினா நீங்கள் அவரை எப்படின்னு புரிஞ்சிங்க. 100 ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சிங்க. அப்பேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் தான் சண்முகராஜன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அப்பா அம்மாவிடம் அனுமதி கேட்காமல் தன்னிச்சையாக ஓடுகிற நாடக காதல் பெண்கள் இப்படித்தான் ரோட்டில் வந்து சீரழிவாங்க. ஏற்கனவே இதே மாதிரி இயக்குனரும் நடிகருமான சேரனுடைய மகளையும் ஒருவர் தள்ளிட்டு போயிட்டார். திருமணமும் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்டார் சொன்னார். அப்புறம் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு.
காதலை நான் ஏற்கவில்லை, ஆனால் அந்த காதல் கண்ணியமாக இருக்க வேண்டும், என்னுடைய மகளை அவனுக்கு வைத்து காப்பாற்றுவானா என்ற உறுதியும் தன்னம்பிக்கையும் எனக்கு ஏற்படணும், ஏற்படலை என்று சொன்னார் சேரன். 2 வருடங்களுக்கு முன்னால் சேரன், அடுத்து இப்போது rajkiran. இதில் என்னென்னா, சில நடிகர்களோ இல்லை இந்த மாதிரி சண்முகராஜாக்களோ கோடீஸ்வரன் வீட்டு பெண் அல்லது பிரபல நடிகர் தயாரிப்பாளர் வீட்டு பெண்களை தான் குறி வைக்கிறாங்க. அவங்கள தான் கடத்திட்டு போய் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவர்கள் மீது நடவடிக்கை என்ன என்பதையும் நம்ம யோசிக்கணும். இந்த மாதிரி விஷயத்தை பொது நலன் கருதி போலீஸாரே சண்முகராஜா மீது விசாரணை நடத்த வேண்டும். யார் குற்றவாளி என்பதை போலீசார் கண்டுபிடிக்க வேண்டும். ஏன்னா இந்த நாடக காதல், அவர் கொடுமைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு முற்றுப்புள்ளி எப்போது என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. rajkiran மகளுக்கே இந்த நிலை என்றால் மற்றவர்களுடைய நிலை என்ன? இப்படி போய் ஆசை வார்த்தை காட்டி சித்து வேலைகளை செய்து காதலிப்பதாக நடித்து ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு ஜீனத்து இஸ்லாமிய பெண், முனிஸ் ராஜா இந்து, அவர் சும்மா தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அந்த கல்யாணம் ஏற்புடையதா? சட்டப்படி செல்லுமா? ஒன்று, இந்து முறைப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அவர் அதை செய்யவில்லை. கழுத்தில் மஞ்சள் நூல் மட்டும் கட்டிக்கிட்டார். அந்த ஃபோட்டோ எடுத்து நான் திருமணம் செய்தது உண்மை, என்னுடைய மகள் என்னுடைய மனைவிக்கு நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் என்றெல்லாம் புழுகி தள்ளுகிறார் முனிஸ் ராஜா. அதை விட அடுத்த கட்டத்துக்கு போய் என்னுடைய மனைவி ராஜ்கிரனுடைய வற்புறுத்தலினால் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார், நான் அப்பாவி என்றும் புழுகு மூட்டைகளை அவுத்து விட்டு கொண்டிருக்கிறார். எனவே போலீஸார் இந்த விஷயத்தில் தீவிரமாக முனிஸ் ராஜாவை கண்காணித்து விசாரித்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு கிங்வுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.